இன்று காலை மதுரை வடக்கு தொகுதியினுடைய துணை செயலாளர் என்னுடைய அன்பிற்கினிய தம்பி பாலன் என்கிற பாலசுப்ரமணியம் அவர்கள் நடைப்பயிற்சி செய்து கொண்டிருக்கிற போது அடையாளம் தெரியாத நபர்களால் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார் என்கிற கொடுஞ்செய்தி அறிந்து பேரதிர்ச்சியுற்றேன், பெருந்துயருற்றேன். நேற்று நம்முடைய தாத்தா பெருந்தலைவர் காமராஜர் அவர்களுடைய பிறந்த நாள் நிகழ்வில் தாத்தா அவர்களுக்கு மாலை அணிவிக்கிற நிகழ்வில் கூட பங்கேற்றிருக்கிறார் அன்பு தம்பி. ஆனால் இன்று அதிகாலை அவர் வெட்டி கொலை செய்யப்பட்டிருக்கிற செய்தி அறிந்து namtamilarkatchi பிள்ளைகளும் சரி நானும் சரி பேரதிர்ச்சிக்கு உள்ளாகி இருக்கிறோம். தமிழகத்தில் தொடர்ச்சியாக ஒவ்வொரு நாளிலும் அதிகாலை மாலை எந்நேரம் என்ன நிகழும் என்கிற தெரியாத ஒரு பதட்டச் சூழல், தினம் எத்தனை கொலை விழும் என்கிற பதட்டத்தோடும் பயத்தோடுமே வாழ வேண்டிய சூழல் இருக்கிறது. சட்டம் ஒழுங்கு என்று இதுக்கு பெயர் வைத்திருக்கிறார்கள். சட்டம் இருக்கிறது, ஒழுங்கு எங்கே இருக்கிறது? ஒவ்வொரு நாளும் கொலை, கொள்ளை, வன்புணர்வு, போதை, கணக்கில்லாத போதை. தமிழ்நாடு என்பதற்கு பதிலாக இது போதை நாடு என்று கூட பெயர் வைக்கிற அளவிற்கு மாறிக்கொண்டிருக்கிறது. பண்பாட்டில், நாகரிகத்தில், ஒழுக்கத்தில் சிறந்து விளங்கிய ஒரு இனம், அந்த இனக்கூட்டம் வாழ்கிற ஒரு நிலம் இவ்வளவு மோசமாக மாறிப்போகும் என்று நாம் கொஞ்சமும் எண்ணவில்லை. சூழலில் தம்பியை பறிகொடுத்திருக்கிற குடும்பத்தினர், உறவினர்கள், நம்முடைய நாம் தமிழர் சொந்தங்கள் அனைவருக்கும் என்னுடைய ஆறுதல். அன்பு தம்பி பாலசுப்ரமணியம் அவர்களுக்கு என்னுடைய கண்ணீர் வணக்கம். இந்த கொலையில் ஈடுபட்ட, கொடுஞ்செயலில் ஈடுபட்ட குற்றவாளிகளை உடனடியாக கைது செய்து சிறைப்படுத்தி அவர்களுக்கு உரிய தண்டனையை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்று காவல்துறை அதிகாரிகளுக்கு நான் அன்போடு கோரிக்கை வைக்கிறேன். இந்த துயரத்தில் பங்கேற்று குடும்பத்தினர் அனைவருக்கும் என்னுடைய ஆறுதலை தெரிவித்துக் கொள்கிறேன்.